அந்த அம்மா சொன்னுச்சு ரெண்டு நாள் தான் உன் வாழ்க்கை மாறப்போகுதுன்னு. அப்ப புரியல, இப்ப புரியுது. இந்த இதைத்தான் அந்த அம்மா அப்படி மாத்தி சொல்லிட்டு போனுச்சா? பாவம் என் புருஷன், சின்ன வயசுலேருந்து பெத்தவங்க பாசமும் இல்லை. இப்போ முன்னாடி இப்போதான் மொதல் படி எடுத்து வச்சாரு, அதுக்குள்ள முடக்கிட்டியேப்பா, ஏன்பா அப்படி பண்ற? பட்ட கல்லே படும் கெட்ட குடியே கெடுன்ற மாதிரி இவருக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற? அப்படி என்னதான் இவர் பாவம் பண்ணாரு இப்படி ஒருத்தரை சோதிக்கிற? இப்போ வரைக்கும் அவர் எல்லாத்துக்கும் நல்லதை மட்டும்தான் நினைச்சிருக்காரு. நானே சண்டை போட்டனாலும் எனக்கும் நல்லதை மட்டுமே தான் யோசிக்கிற மனுஷன். அந்த மனுஷனுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை நீ கொடுக்குற? அப்படி ஏதாவது கஷ்டம் கொடுக்கறதா இருந்தா நீ எனக்கு கொடு, இவரை விட்டுருப்பா, பாவம் பா, இவரெல்லாம் நொந்து போச்சுப்பா. எதுக்கும் மேலே எங்களை தண்டிக்கணும்னு நினைச்சனா பேசுறதுக்கு உயிரையே எடுத்துரு, எதுக்கு இப்படி கஷ்டத்தை கொடுத்து நீ வேடிக்கை பாக்குற? அண்ணே, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க. மீனாமா வாங்க, எங்க இங்க பாருங்க, மீனாமா வந்திருக்காங்க.
அத்தை வாங்க அத்தை, வாங்க. இப்பதான் வீட்டுக்கு வரணும்னு தோணுச்சா?
இல்லடாப்பா, முதல்ல வந்திருப்பேன். சரி, இந்த பிள்ளைங்க எல்லாம் விளையாண்டுகிட்டு இருந்துச்சுங்களா, அதான் சரி கொஞ்ச நேரம் ஆகட்டும் வருவோன்னு வந்தேன்.
என்ன நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, மாமா வரலையா? செல்வி
உங்க மாமா எங்க நம்ம வீட்டுக்குலாம் வர போறாரு? அவரு அவங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டாரு.
செல்வியும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
அந்த வாயாடியா அவத்தான் இங்கிட்டெல்லாம் வாடினா, ஐயோ ராத்திரி நேரத்துல காட்டு பக்கம் நான் வரலப்பா, பூச்சி கடிச்சிரும், பாம்பு கொத்திரும், அது பண்ணிரும் இது பண்ணிரும்னு வரவே மாட்டேன்ட்டா. சரி நீ வீட்டுல இருக்காதான் நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். ஏமா ஊட்டியில அங்கிட்ட அம்புட்டு காட்டுலயும் மேட்லயும் ஏறிக்கிட்டு ஆடுவா, இங்க வந்தா பாம்பு போடுது அவள. வாயி வாய் இல்லைன்னா அவளையெல்லாம் அடக்க முடியுமா என்ன? ம், அதுவும் சரிதான்.
மகா அத்தை வந்திருக்காங்க. என்ன சாப்பாடு இருக்கு?
இங்க நிமிஷம் வாங்க.
என்ன மகா?
என்னங்க வந்ததுலேருந்து நீங்கள் பாட்டுக்கு சோகமாக இருந்தீங்க. நானும் நீங்கள் சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு என்னத்தை போய் செய்யறதுன்ட்டு காலையில் ஆக்கின சாப்பாடும் அப்புறம் சட்னியும் தான் இருக்குது, வேற எதுவும் இல்லைங்க.
அட கடவுளே, அத்தை வேற வந்திருக்காங்க. நம்மளாம் போனா நல்லா பார்ப்பாங்க வைப்பாங்க. நம்ம கஷ்டத்தை அவங்க கிட்ட ஒன்றும் சொல்ல வேணாம். சரி இரு, நான் ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமான்னு போயிட்டு வரேன். அத்தை நீங்க உட்காருங்க அத்தை, நான் தான் கடைக்கு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
கடைக்கா? ஏன்பா?
இல்லத்த, வீட்டுல காலையில ஆக்கின சாப்பாடும் துவையலும் தான் இருக்கு. இருங்க, நான் தான் போய் முட்டை வாங்கிட்டு வந்துடுறேன் கடையில. முட்டை குழம்பு வச்சு உங்களுக்கு சாப்பாடு சூடா வச்சு கொடுத்துறேன்.
ஆமாம் ஆமாம், நான் மூணாவது மனுஷி பாரு, போய் முட்டை வாங்கிட்டு வரேன். நம்மள இருக்கிற சோத்துல இத்தினூண்டு போட்டு அந்த சட்னியை வைங்க, நான் சாப்பிட்றேன். எனக்கு மட்டும் என்ன தனியாக வள வைக்கிறது? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நம்ம வீட்டில் என்ன
இல்லத்த, என்னதான் இருந்தாலும் அங்கிருந்து வந்திருக்கீங்க, வந்த உடனேயுமே வா.
வர்றவன் நான் லூசுத்தனமா இந்த நேரத்தில் வந்திருக்கேன், நேரம் கெட்ட நேரத்தில் காலையில் வெள்ளனே வந்தா நீ செஞ்சு கொடுக்க போற. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, இருக்கிறத இப்போ சாப்பிடுவோம். காலையில் வெடக்கோழியா பிடிச்சி ஆக்கி கொடு, நல்லா நிம்மதியாக சாப்பிட்டு போறேன் என் மருமகன் வீட்டில்.
சரிங்க அத்தை.
சரி ஒரு நிமிஷம் இங்கே ரெண்டு பேரும் உட்காருங்க, முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் வந்தேன்.
முக்கியமான விஷயமா? என்னத்த?
உட்காருங்க பேசுவோம். ஆ வந்தவங்களை வெளியவே உட்கார வச்சு முதல்ல வீட்டுக்குள்ள வாங்கம்மா, வீட்டுக்குள்ள வச்சு பேசிக்கலாம் எதா இருந்தாலும். இங்கே நல்லா காத்தோட்டமா இருக்கு, உட்காருமா.
ஆ சொல்லுங்க அத்தை.
எப்பா இன்னைக்கு அமுதா வீட்டில் இருக்கும்போது உங்க பெரிய பங்காரன் வந்தான், அந்த லிங்கம்.
சித்தப்பாவா? எங்க இருக்காரு? இத்தனை நாள் எங்க போனாராமா?
எங்க போனாராவா? ஏதோ கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுக்க போயிட்டானாம்ப்பா. அது மட்டும் இல்ல, பனியனெல்லாம் கிழிஞ்சு முடியெல்லாம் நரைச்சி முகத்துல கண்ணே தெரியல. அந்த அளவுக்கு முகம் முழுக்க தாடியும் மீசையுமா அசிங்கமா இருக்கையா. எனக்கே பார்த்தா அடையாளம் தெரியாத அளவுக்கு இருக்கிறான். இது கிழிஞ்ச பனியனை போட்டுக்கிட்டு அழுக்கு துணியை போட்டுக்கிட்டு, ஐயோ அப்பா, பாக்குறதுக்கே எனக்கு ரத்த கண்ணீர் வந்துடும் போல இருக்கு. என்ன பண்ணி தொலைறது? பாசத்தை உள்ள வச்சு பூட்டிக்கிட்டு வெளியே வர பார்த்தா நான் இருந்தேன்.
அத்தை, அவருக்கு என்ன கஷ்டம்? அவர் எதுக்கு அங்க இங்கன்னு போய்கிட்டு இருந்தாரு?
பின்ன என்ன, அன்னைக்கு சபையில வச்சு சொத்தெல்லாம் அவ தரமாட்டேன்னு சொன்னோன்னே இவனும் அவளுக்கு சிங்சாங் அடிச்சுக்கிட்டு திரிஞ்சான்ல. நான் வேற பேச பேசுன்னு பேசி விட்டு வந்துட்டேன்ல. அந்த கோவத்துல இவன் எதுவுமே வேணான்னு போயிருக்கான். அதுக்கப்புறமேட்டுக்கு இவ டார்ச்சர் தாங்க முடியல, பிள்ளைங்க வாழ்க்கையெல்லாம் பையன் எடுத்து வச்சிருக்கான்னு தெரிஞ்சு மறுபடியும் வந்திருக்கான். அது மட்டும் இல்லையா, உனக்கு சேர வேண்டிய சொத்தை எழுதி தாரேன்னு சொல்லியிருக்கான். அவ பொண்டாட்டியும் கையெழுத்தெல்லாம் போட்டுட்டா, நாளைக்கு கூட்டிட்டு வாங்கக்கா, ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சு எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்றான். அவன் சொல்றது பொய்யா இல்லை உண்மையான்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அதுதான் என்னப்பா இது என்ன பண்றதுன்னு கேட்டு போவோன்னு வந்தேன்.
அத்தை சத்தியமா சொல்றேன் அத்தை, எனக்கு அவங்களோட சொந்தம் இருந்தா போதும் அத்தை, அவங்களோட அன்பு இருந்தா போதும். அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க அவங்க அப்பாவா அம்மாவா இருந்தா போதும். மத்தபடி அந்த சொத்து சுகம்னு எனக்கு எதுவும் வேணாம் அத்தை. எனக்கு அதுல எதுலையுமே விருப்பம்ன்றதே கிடையாது.
ஆமா ஆமா, கேட்டியா மகா? ஆமாம்மா, எதுக்குமா அந்த சொத்து? ஏற்கனவே அவங்களால நாங்கள் பட்ட பாடு பத்தாதா? அந்த சொத்தை வாங்கி மறுபடியும் அவங்க ஏதாவது ஒன்று பண்றதுக்கா? நல்லா பொழைப்பீங்க போங்க ரெண்டு பேரும். இங்க பாருங்க, வர்ற சொத்தை விடக்கூடாது. அதுவும் இல்லாம இத்தனை வருஷம் உங்க அப்பனும் உங்க ஆத்தாலும் அங்க கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க. அந்த உழைச்ச உழைப்பெல்லாம் அப்படியே அனாமத்தா போகிறதா? எங்க அப்பாவும் ஆத்தாலும் சம்பாதிச்சு வச்சதா அவ எவ்வளவு வந்து திம்பா, நான் பாத்துக்கிட்டு உட்காந்துருப்பேனா? எனக்கு தேவையான சொத்தை பிரிச்சு கொடுத்துட்டாங்க, நான் வித்துவிட்டேன். அதெல்லாம் இல்ல, நான் அதெல்லாம் சொல்ல வரல. ஆனா உங்களுக்கு தேவையான சொத்தை நான் பிரிச்சு கொடுத்துதான் ஆகணும். இன்னைக்கு ஏதோ ஒண்ணு இந்த தம்பி சாமி இருக்கிறதுனால இங்கிட்டு பந்தல போட்டுவிட்டு இந்த இங்கிட்டு ஒரு குடிசையை போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. இதுவே வேற ஒருத்தரா இருந்தா என்ன பண்ணியிருக்கிறது? யார் இந்த மாதிரி இதுல இடம் கொடுப்பாங்க? இல்ல இந்த இதுல வீட்டு வா வாடகை தான் கட்ட முடியுமா? ஏன் அப்படி இருக்க சூழ்நிலையில உங்களை வீட்டை விட்டு துரத்தினாலே அதெல்லாம் மனசுக்குள்ள ஆறாம இருக்குது ரணமா. அதனால நாளைக்கு அவன் சொத்தை பிரிச்சு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒழுங்கா கையெழுத்தை போட்டு சொத்தை வாங்கி வேலை வெட்டிய பாருங்க. அதை விட்டுப்புட்டு சும்மா போயிட்டு போகுது போயிட்டு போகுதுன்னு இருந்தீங்க, ரெண்டு பத்தி தொலைச்சு போடுவேன் பாத்துக்க. நீங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கீங்களா? நாளை பின்ன ஒரு குழந்தை குட்டின்னு ஆகி போச்சு. என்னத்தை சம்பாரிச்சு என்னத்தை சேர்த்து வச்சிருக்கீங்க பாத்துக்க சொல்லுங்க. தா இந்த பிள்ளையும் கூட்டிட்டு வந்து வச்சிருக்கீங்க. இந்த பிள்ளைக்கு ஒரு நல்லது கெட்டது பண்ணணும். நாளைக்கே வயசுக்கு வர மாதிரி கிடக்குறா. இந்த பிள்ளைக்கு ஒரு நல்லது கெட்டது பண்ணணும்னா யார்கிட்ட போய் நீ நிப்ப? அதுவே நமக்குன்னு ஒரு இடம் இருந்துச்சா நம்ம ஒரு அடகு வச்சோமோ இல்லை அதில் ஒரு விவசாயத்தை பார்த்தோமோ அப்படி இப்படின்னு சொல்லி ஓட்டலாம். அதை விட்டுப்புட்டு அவளை மாதிரி ஒருத்திக்கு விட்டு கொடுத்த அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. விட்டு கொடுக்கலாம் தான், யாருக்கு கொடுக்கணும்னு ஒன்று இருக்கு, அவங்களுக்கு தான் கொடுக்கணும். இவ்வளவு மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் விட்டு கொடுத்தோன்னு வச்சுக்க, கடைசியில் நம்ம தான் துண்டை போட்டுக்கிட்டு போகணும்.
பத்திரம் தான், பத்திரமா எடுத்து வைக்கணும், காலையில தேவைப்படும்.
இதே எதுக்கு இப்ப கையில வச்சுக்கிட்டு உலாத்திக்கிட்டு இருக்குது இந்த ஆளு? இங்க இருங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அதை வச்சுக்கிட்டு?
என்ன யார் என்ன பண்றா?
அன்னைக்கு அங்க போய் கையெழுத்து போட்டு வந்தது தானே அது, அதை எதுக்கு இப்ப வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கீங்க?
ஏன் இத்தனை நாள் என்ன கோமால கீமால இருந்தியா? இல்ல மண்டையில கிட்டையில அடிபட்டு பழசெல்லாம் மறந்து போச்சா?
நான் என்ன கேக்குறேன், நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏடி விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராம சித்தப்பன் சொல்ற கதையெல்லாம் இருக்குது. அன்னைக்கே சொல்லிதானே அங்க கூட்டிட்டு போனேன். அந்த பிள்ளைங்க வந்தோடனே சொத்தெல்லாம் பிரிச்சு கொடுக்கணும்னு. இப்ப என்ன? ஏன் என்னடி மறந்து போச்சா?
என்னது சொத்தை பிரிச்சு கொடுக்கணுமா?
பிரிச்சு கொடுக்கணும், இல்லைன்னா ஒன்னு அதுல வச்சு கொளுத்தணுமா? ஒழுங்கா நாளைக்கு வந்து நிக்கிற வழிய பாரு. கையெழுத்து போட்டாச்சு, நீ வரணுன்ற அவசியம் இல்ல, நானே பாத்துப்பேன். இருந்தாலும் வந்து நின்னா யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு சொத்து போகுதுன்னு உனக்கு தெரியும்ல.
ஐயோ, நீ எல்லாம் மனுஷனே கிடையாதியா. பிள்ளைங்களுக்குன்னு சேர்த்து வச்சதை இப்படி பண்றியா?
அப்படி தாண்டி பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன். இது என் வீடு, என் சொத்து, யாருக்கு போகணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ ஒண்ணு எனக்கு கிளாஸ் எடுக்காத.
மனுஷனே கிடையாது இந்த ஆளெல்லாம். ஐயோ போ போதே சொத்து போ போதே. ஐயோ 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 வயிறெல்லாம் எரியுதே.
வயிறு எரிஞ்சா சொல்லுடி, ஃபயர் இன்ஜினுக்கு போன் பண்றேன், உடனே வந்து அனுப்பிச்சு விட்டு போவாங்க.
என்னப்பா வெளியவே உட்காந்துட்டீங்க, உள்ள வர வேண்டியதானே?
இல்லம்மா, காத்தோட்டமா அப்படியே இங்கேயே உட்காந்துட்டேன்.
வெயிலான வெயிலுங்க, ஏன்னா இப்படி வெயில் அடிக்குதுன்னே தெரியல போங்க.
ஆமாம்மா, எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷம் பெரும் வெயில். அதுவும் இல்லாம அதுக்கு நிகரா மழையும் வேற. ரெண்டும் இப்படி மாறி மாறி வந்தா மனுஷன் என்ன பண்றதுனே தெரியல.
ம் ஆமாப்பா. ஏங்க, நம்ம எழுத்த வீட்டுக்கு யாரோ புதுசா குடி வர போறாங்க போலங்க.
குடி வர போறாங்களா? யாரு?
என்னன்னு தெரியல. அந்த வீட்டுக்காரி தான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு எல்லாம் பெயிண்ட் அடிக்கணும் வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஏண்டி அம்மான்னு கேட்டேன், இந்த மாதிரி ஒருத்தவ குடி வராக அப்படின்னா.
வீட்டை தான் வித்துப்புட்டானாம்ல, அப்புறம் என்ன குடி வைக்கிறாங்களாம்?
வீட்டுக்கு காசெல்லாம் கொடுத்துட்டாங்களாமா. அது ஏதோ ஞாயிற்றுக்கிழமை பால் காய்ச்ச போறாங்களாமா. அதுக்கு முன்னாடி பெயிண்ட் அடிச்சு இந்த சின்ன சின்ன ஆல்டர் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இருக்கு, அதெல்லாம் முடிச்சிட்டோம்னா அப்படியே ஒப்படைச்சிருவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதான்
எத்தனை ரூபாய்க்கு வித்தாங்களாமா?
அது ஏதோ பதினேழு லட்சத்துக்கு என்னமோ வித்துருக்காங்களாம்.
ஆத்தடியாத்தா, அந்த வீட்டுல அப்படி என்ன இருக்குதம்மா பதினேழு லட்சத்துக்கு வித்துருக்காங்க?
விலைவாசி என்ன, ஒரு ரூபாய ரெண்டு ரூபாய விக்குது, ஊருப்பட்ட விலை விக்குது. இந்த காலத்துல எல்லாம் காசு போட்டு ஒரு வீடு கட்ட முடியுமா? ஒரு செங்கலே எட்டு ரூபா ஐம்பது காசு விக்குது. அப்படி இருக்கும்போது வாங்கி போடுறதுக்கு என்ன? ஏங்க, இனி வருங்காலத்துல விலைவாசின்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்க. தங்கமே வாங்க முடியல. இந்த பெட்ரோலு டீசலு இந்த வீட்டுக்கு பயன்படுத்துற கேஸ் விலையெல்லாம் ஏத்தி விட்டாங்களா. இனி என்ன பண்றது? ஒவ்வொரு நாளும் நூறு இரநூறுன்னு அதிகரிச்சுக்கிட்டு தான் போதே தவிர இறங்க மாட்டேங்குது. ஆனா கூலி தான் ஒரே மாதிரியே இருக்குது. என்ன பண்றது?
அதுவும் சரிதான். எப்படியாவது அதுக்குள்ள நம்மளும் வீட்டுக்குள்ள நிறைய வேலையை பாத்துறணும். நம்மளும் வீட்டுக்குள்ள எல்லாம் மண்ணு தரையாலாம் இருக்குது. டைல்ஸ் கீல்ஸ் ஒட்டுனா தான் நம்மளும் வீடும் நல்லா பாக்குற மாதிரி இருக்கும்.
எப்பா இப்பெல்லாம் டைல்ஸ் எல்லாம் போட்டா கால் வலி வருதுப்பா. வயசான காலத்துல மூட்டு வலி முழங்கால் வலின்னு உட்கார வேண்டிதான். இந்த இதே போதும்பா, நல்லா இருக்கு.
இப்ப பிரச்சனை இல்லம்மா, வருங்காலத்துல உனக்கு கல்யாணம் காட்சின்னு ஒண்ணு வச்சா வீட்டுக்கு வர மாப்பிள்ளை வீடு என்ன சொல்லுவாங்க? என்ன வீடு வச்சிருக்காங்க, இப்ப வெளியத்தான் நல்லா இருக்கு பவுச, வீட்டுக்குள்ள என்னமா மண்ணு தரையா இருக்குன்னு பேசுவாங்க.
அப்பா ஆரம்பிச்சிட்டீங்களா? இந்த அம்மா ஆரம்பிப்பாங்க, இல்லைன்னா நீங்க ஆரம்பிப்பாங்க. கல்யாணம் கல்யாணம் கல்யாணம், அதை விடுங்கப்பா, அதை விடுங்க, அதை பத்தியே பேசாதீங்க.
சரிம்மா, நான் பேசல, போதுமா?
ஒரே நாளில் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை ஐம்பது ரூபாய் அதிகரித்துள்ளது. இதனால் குடும்ப தலைவிகள் அனைவரும் தயக்கத்திலும் அச்சத்திலும் உள்ளனர். பெட்ரோல் டீசல் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ஆமா ஆமா, என்ன மாற்றம் இருக்கும். அதை நேத்தே வச்சு தீட்டி விட்டாங்க, இன்னைக்கு இதை வச்சு தீட்டி விட்டாங்க, நாளைக்கு எதை வச்சு தீட்ட போறாங்கன்னு தெரியல. ஆத்தாடி ஆத்தா, ஒன்னுத்தையும் பார்த்தா வாங்க முடியாது போல இருக்கே. இப்பதான் வீடை கடனை பட்டு உடம்பட்டு வாங்கினேன், அதுக்குள்ள இப்படி விலைவாசியை ஏத்துனா எப்படிதான் கடனை கட்டுறது, வட்டியை கட்டுறது? ஐயோ கடவுளே, இந்த நேரத்துலயா நான் போய் வீடு வாங்கணும்?
அம்மா சொல்லுமா, எவ்வளோ நேரமா வந்து அதுலேருந்து நியூஸ் பார்த்துக்கிட்டே இருக்காரு. சேனலை மாற்ற சொல்லுமா.
உனக்கு வேணும்னா நீ சொல்லுடி, உங்க அப்பங்கிட்ட ஏதாவது சொல்லி நான் பேச்சு வாங்குறதுக்கா?
டே அண்ணா, எல்லா சேனல்லையும் ஒரே நியூஸ் தாண்டா சொல்கிறாங்க. இந்த அப்பா வேணுமுனே பண்ணிட்டு இருக்காருடா. இதில் மட்டும் என்ன அதை மாத்தியா சொல்ல போகிறாங்க? சொல்லுடா.
அப்பா என்ன அப்பா, காவியா ஏதோ உங்ககிட்ட சொல்லணுமாம்பா?
அப்பா ஐயோ கோத்து விட்டானே.
என்னம்மா, என்ன விஷயம்?
அது வந்துப்பா, ஐயோ என்னத்த சொல்றது, எப்போ விலைவாசி எல்லாம் இப்படி ஏத்திக்கிட்டே போனா நம்ம என்னப்பா பண்றது? அதை சொன்னேன்ப்பா.
என்னம்மா பண்றது? இனி வீட்டுல அவன் அவன் பனை மரத்தை தான் நட்டு வைக்கணும். கேட்கும் போதெல்லாம் அப்பதான் பணத்தை எடுத்து எடுத்து கொடுக்க முடியும்.
எரும மாடு, நீ சொல்லுடானா அப்படி என்ன கூத்து விடுறியோ, குத்துனேன்னு வையி.
என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ?
ஒரு நாள்ல ஒரு நாள் மாட்டாமையா போப் போற, அப்ப இருக்குடி உனக்கு.
என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ? மறிக்குழுந்து ஒரு காப்பி வைய.
ஆமா ஆமா, சிலிண்டர் விலையெல்லாம் ஏத்தி விட்டாங்க. சிலிண்டர் தீந்து போச்சுன்னா என்னை வாழ் வாழ்னு கத்துவீங்க. இன்னைக்கு தானே வாங்கணும், அதுக்குள்ளேயும் தீந்து போச்சு வச்சுது அப்படி இப்படின்னு சும்மா காப்பி பொழுதானைக்கு வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. வா, சாயங்காலம் வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் நாலு காப்பி வச்சுட்டேன். இதுக்கு மேல வச்சு ஊத்திக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் கேஸ் தீந்து போயிடும், அதுக்கப்புறம் கத்துவீங்க. கம்முனு இருங்க.
ஆத்தாடி ஆத்தா, இவங்க விலைவாசியை ஏத்துனாலும் ஏத்துனாங்க, நம்மள மாதிரி காப்பி பிரியர்களோட நிலைமத்தை படு பாதாளமா இருக்கும் போல இருக்கே. இனி பரவாயில்லடி, விலை ஏத்துனா என்ன, எப்படி அதாலும் வாங்கி தானே ஆகணும். ஐம்பது ரூபா தானே, போனா போயிட்டு போகுது. போ, போய் ஒரு காப்பியை வச்சுட்டு வா.
உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? காலையில காலேஜுக்கு கிளம்பும்போது கேஸ் கீது தீந்துருச்சு, இதை பார்க்க மாட்டியா வைக்க மாட்டியா அப்படி இப்படின்னு என்னதான் நீங்க கத்துவீங்க. எதுக்கு சாமி தேவையில்லாத வேலை? வாயை கட்டுப்படுத்துங்க.
இது ஒரு காப்பி வச்சு குடுறி.
ம்,
நீ வெளியில போய் காப்பி வாங்கி வந்தா பதினஞ்சு ரூபா செலவாகும்.
இங்க பாருங்க, நாளைக்கெல்லாம் ஒரு பிளாஸ்க் வாங்கிட்டு வந்துருங்க. நான் அதுல ஊத்தி நிறச்ச வச்சுறேன், வேணும் போது ஊத்தி ஊத்தி குடிப்பீங்க. சும்மா பொழுதானைக்கு வச்சுக்கிட்டு இருக்க முடியாது.
சரி சரி, இன்னைக்கு ஒரு நாள் வச்சு கொடு, நாளையில இருந்து கேட்க மாட்டேன், சரியா?
ஆமா ஆமா, நீங்க சொல்றத நான் தண்ணியில தான் எழுதி வைக்கணும். வீட்டுல கொஞ்ச நேரம் இருக்கும்போது கூட அந்த டிவியை மாத்துறது இல்ல, செய்தி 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 அதே தான் வச்சுக்கிட்டு இருக்கிறது.
டி, நான் ஒரு ப்ரொஃபசர் டி, பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு போய் தான் நல்லது கெட்டது சொல்லி தர முடியும்.
ஆமா ஆமா, இதை பார்த்து தான் நீங்க போய் நல்லது கெட்டது சொல்லணும். வீட்டுல இருக்கிறவங்க சாயங்காலம் நேரத்துல ஒரு நாடகம் பார்ப்பாங்க வைப்பாங்க, அதெல்லாம் தோணாது. அவங்களுக்கு போய் நல்லது சொல்றாங்களாம்.
படிக்காத கழுத, இவளுக்கெல்லாம் புரியாது எதையும். நீங்களாவது செய்தியெல்லாம் பார்த்து அறிவை வளர்த்துக்கோங்க, சரியா? என்னடி அறிவை வளர்த்துக்கணுமாமா?
ஓடிரு, கடுப்புல இருக்கேன்.
<laughs> மாப்பிள, இந்தாங்க புடிங்க.
ஆ ஆ, கொடுங்க மாமா. என்னது இது?
இதெல்லாம் அக்கௌண்ட்ஸ் பார்க்கணும், பாத்துருங்க.
அக்கௌண்ட்ஸா? மாமா, நான் படித்தது சாஃப்ட்வேர் இன்ஜினியர். இது அக்கௌண்ட்ஸு, இது நான் எப்படி பார்க்க?
ஏங்க, ஒரு சின்ன குழந்தை கூட இதெல்லாம் பண்ணுங்க, இத கூட உங்களுக்கு பார்க்க தெரியாதா?
இ- இல்லை மாமா.
உங்களுக்கு என்னதான் தெரியும்? முதல்ல படிச்சிருக்கீங்களா இல்லையா நீங்க?
ஏங்க, எல்லாருக்கும் எல்லாம் தெரியணுன்ற அவசியம் இல்லைல்லங்க.
என்னடி நீ எப்ப பார்த்தாலும் அதை தெரியல இதை தெரியலன்னு இருக்கிறாரு, நீயும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க.
ஒரு நாள் உட்காந்து சொல்லி கொடுங்க, அவரும் தெரிஞ்சுக்க போறாரு.
அப்பா, உங்களை மாதிரி ஒரு ஆளை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுனே தெரியல எனக்கு சத்தியமா. என் பொண்ணு கிட்ட போய் கேளுங்க, என் பொண்ணு சொல்லி தருவா.
சரிங்க மாமா.
இதுக்கெல்லாம் தனியா கிளாஸ் எல்லாம் போறாங்க, அதெல்லாம் போனதே இல்லையா நீங்க?
ம் ம் நான் எங்கே போனேன்? அவ கூட ஊர் சுற்றிக்கிட்டுலாம் இருந்தேன்.
உங்களை பேசி என்ன ஆக போகுது? உங்க அம்மாவை சொல்லணும், என் பையன் அப்படி என் பையன் இப்படி அந்த மாதிரி இந்த மாதிரி பெருமையா பேசிக்கிட்டு தெரிஞ்சாங்க. கடைசியில பார்த்தா ஒன்னும் இல்ல. போங்க போய் எதையா ஒண்ணு பண்ணி தொலைங்க. போங்க, கண்ணு முன்னாடி நிக்காதீங்க. என் புத்திய நானே கொண்டு முடிக்கணும். முதல்ல அந்த அவன் பேர் என்ன, அந்த அந்த செந்திலா கிந்திலா அவனுக்கு போட்டு மக்கு மந்தாரத்தை எப்படின்னு ஒண்ணும் இல்ல.
எதுக்கு அப்படி எல்லாம் பேசுவீங்க?
பின்ன என்னடி, ஒரு வேலைக்கும் துப்பு இல்ல. எப்படியாப்பட்டவனை போய் சேர்த்து விட்டுருக்கான் பாரு. ஒரு பண்ணி மேய்க்கிறது கூட லாய்க்கு இல்லைன்னா இவன்லாம் என்ன ஆளு? ஒரு கணக்கு வழக்கு இதை கம்ப்யூட்டர்ல போட்டு டப்பு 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 டப்புன்னு நம்ம எல்லாமே வரப்போகுது. அதை பண்றதுக்கு என்ன வலிக்குது?
இத்தனை வருஷம் நீங்க தானே பாத்தீங்க, இப்ப மட்டும் என்ன?
இத்தனை வருஷம் நான் பார்த்தேன், இதுக்கப்புறம் என் மாப்பிள்ளை தான் எல்லா கணக்கு வழக்கையும் பார்க்க போறாருன்னு சொல்லி இந்த ஆளை நம்பி நானும் அவன்கிட்ட கூட கொடுக்காம இந்த ஆளுகிட்ட கொண்டு வந்து வரவு செலவெல்லாம் எவ்வளவு வருது பார்க்கணும் வைக்கணும் இந்த ஆளுகிட்ட கொடுத்தா இவன் இப்படி பண்ணா நான் என்ன பண்றது?
வீட்டோட மாப்பிள்ளைய வந்திருக்காருங்க, அப்படி சுருக்கு சுருக்குன்னு பேசாதீங்க. கோவப்பட்டு நம்ம பிள்ளைய கூட்டிக்கிட்டு போயிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆமா ஆமா, கோவம் வந்துடும் அவனுக்கு, கோவம் வந்துரும்ன்றேன். மூஞ்சில மீச முளைக்கல, அவனுக்கு கோவம் வருதாம்ல கோவம்.
ஆமா, அவருக்கு மீச முளைக்கல, இவருக்கு மட்டும் என்ன மீச மட்டும் என்ன காடு மாதிரி வளர்ந்து கிடக்குது? ஏங்க நீங்க வேற.
நீ அங்க ஒரு நாள் வந்து பாரு தெரியும் வேலை எம்புட்டு எப்படி கஷ்டம்னு. அம்புட்டையும் பார்த்து நான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சின்ன வேலை கூட செய்ய முடியலன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
ஷப்பா, என்ன பண்றதுனே தெரியலப்போ. பார்க்க பார்வையா அழகா இருக்காரே, நம்ம பிள்ளைக்கும் ஏத்தவரா இருப்பாருன்னு நினைச்சா அறிவு ஒன்றும் இல்லை போலயே, சரியான மக்கா இருக்காரே. அழகு மட்டும் முக்கியம் இல்லை, திறமையும் முக்கியம்னு இப்பதான் தெரியுது.
ஏமா ஏமா அல்லாதம்மா, அதான் கட்டு மாத்தியாச்சுல, அப்புறம் என்ன?
வலி உயிர் போதியா?
ஏமா மாத்திரை மருந்தெல்லாம் சரியா எடுத்துக்கிறீங்க தானே?
அதெல்லாம் கரெக்டாக சாப்பிட்டோன்னே கொடுத்துருவேன் டாக்டர்.
அப்படி கொடுத்து எப்படி அவங்களுக்கு உள்ளுக்குள்ள புண்ணெல்லாம் அப்படி கெதிச்சிருக்கு?
அதுதான் டாக்டர் என்னன்னே ஒன்றும் புரியலை.
ஷோ கடவுளே, நான் சொன்னபடியான சாப்பாடு தானே கொடுக்குறீங்க? சூடான பதார்த்தம் எதுவும் கொடுக்கலல்ல?
இல்லை டாக்டர், நீங்கள் சொன்ன மாதிரி கஞ்சி மட்டும்தான் வச்சு கொடுக்குறேன். அதுவும் இல்லாமல் உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கணும்னு ஜூஸு, கஞ்சி, இந்த மாதிரி மோர், இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். சூடான சிக்கன் மட்டன் எதுவுமே கொடுக்கல.
அதான் ஏம்மா நான்வெஜ் எதுவும் சாப்பிட்டீங்களா?
அது இல்லை இல்லைங்க.
நான்வெஜ் சாப்பிட்டாதான் இந்த மாதிரியெல்லாம் ஆயிருக்கும். உள்ளுக்குள்ள ரொம்ப அரிச்சு புண்ணா ஆக்கி வச்சிருக்கீங்க. ம்
ஏமா இன்னைக்கு வீட்டுல அத்தைக்காசு சிக்கன் மட்டன்ல ஆக்கணுமே, அதை கீதை வாய் கண்ட்ரோல் பண்ணாம நீ சாப்பிட்டியா எடுத்து?
ஆ இருக்கு இருக்கும்.
வாய் மூடுறி. நான் தான் கவிச்சு சாப்பிட்ற ஆளு. ஏன் முன்னாடி அதை இதை ஆக்கி வச்சுட்டு நீ பாட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்க. உப்பு சப்பலான கஞ்சி குடிச்சு குடிச்சு ஏதோ வாய்க்கு ருசியா ஒரு துண்டை எடுத்து சாப்பிடு சாப்பிட்டேன். அதான்
அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க. ஒரு துண்டு சாப்பிட்ட மாதிரி தெரியல, ஓராயிரம் துண்டை சாப்பிட்ட மாதிரி இருக்கு. அதுதான் இப்படி ஆயிருக்கு.
நினைக்கிறாளே டாக்டர், இந்த படுபாவி தான் காரணம். அவ ஆத்தா கழிவுன்னு சொல்லி அதை இதை ஆக்கி வச்சு என்ன இன்னைக்கு எந்த நிலைமைக்கு ஆக்கி இருக்கா பாருங்க. இவளா என்னத்த சொல்ல,
அம்மா எதுக்குமா அந்த பொண்ணை கத்துறீங்க? நீங்க தான் உங்க உடம்பு நல்லா இருக்கணும்னு நீங்க வாயை கண்ட்ரோல் பண்ணணும். உங்களுக்காக அடுத்தவங்களும் வாயை பொத்திக்கிட்டு இருப்பாங்களா? சொல்லுங்க பாப்போம். அவங்க அவங்களுக்கு வாய்க்கு வேணும்னா அவங்கவுங்க வாங்கி சாப்பிட தான் செய்ய போறாங்க. நாளை பின்ன அவங்களுக்கே உடம்பு சரியில்லைன்னு நீங்க என்ன அவங்களுக்கோசரம் என்ன வாயை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க? சாப்பிட தானே செய்வீங்க. நீங்க தான் உங்க உடம்பு நல்லா இருக்கணும்னா பொறுமையா இருக்கணும். இந்நேரத்துக்கு புண்ணு நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் தான் சாப்பிட்டுருக்கலாம். இப்படி புண்ணை கெதிக்க வச்சு வச்சிருக்கீங்க. என்னத்த சொல்றதுன்னு ஒன்றும் தெரியல. இனிமேலாவது கவுச்சு திங்காம கொஞ்ச நாளைக்கு வாயை கண்ட்ரோல் பண்ணுங்க. இல்லைன்னா காலையே அப்படி மொத்தமா வெட்டி எடுத்துட வேண்டிதான்.
காலை வெட்டி எடுப்பானா? ஐயையோ, ஏதோ தெரியாம விழுந்து நடிச்ச நடிப்புக்கு இவன் வேற அதை இதன்னு பிரிச்சு மேய்ச்சிட்டான் காலை. இப்ப புண்ணு கரிச்சு போச்சு. இதுல வேற காலை வெட்டி எடுப்பேன்னு வேற சொல்லிட்டு போறானே.
ஏமா அப்படி பண்றீங்க? நீங்களே உங்களுக்கு வேணையை இழுத்துக்கிட்டு கடைசியில அவள மேல பழிய போட்டுட்டு இருக்கீங்க.
வாய் மூட்டு போடா. கால் வலையில நானே நொந்து போய் கிடக்குறேன் இப்பதான்.
ஏன் ஜானகி, நீயாவது ஒழுங்கா மூடி வைக்க மாட்டியா?
இங்க அவங்களே நடக்க முடியாமல் வீட்டில் படுத்து தாங்க இருந்தாங்க. இங்கே நான் தோட்டத்துக்கு வர நேரத்தில் பார்த்து ஆட்டையை போட்டு தின்றுருக்காங்க. அப்புறம் அப்படித்தான் வரும், நம்ம என்ன பண்ண முடியும்?
நீ ஏன் வேணும்னு நோயை இழுத்துக்கிட்டு கடைசியில எங்க தலையோட வந்து விடிய வைக்காதம்மா. ஒழுங்கா வாயை வச்சுட்டு கம்முன்னு இருமா. ஜானகி வா, நம்ம வெளியே போவோம்.
மாமியார் கிளவி, நீயா வேணும்னு பண்ணிக்கிட்டு என்னென்ன பேச்சு பேசுற, இருக்குடி உனக்கு ஆப்பு இனிமே. சரி போன போது நம்மளும் நல்லவளா இருப்போமேன்னு நினச்சா நம்மளை விட்ட மாட்டேங்கிறாளுங்களே. நம்மளுடைய ரூபத்தை எடுத்தா தான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு. ம் பொறுடி ஜானகி, கொஞ்ச நாள் பொறு. மறுபடி ஏதாவது ஒரு வேலையை பார்த்து வாயை விட்டுச்சு உள்ள கிடக்கிற சிங்கத்தை சுரண்டி எடுத்துச்சுன்னு அப்புறம் பாஞ்சு கொதறிட வேண்டித்தான்.
என்னப்பா பண்றது, எப்படியோ போய்கிட்டு இருக்கு போல.
போய்கிட்டு இருக்குன்னு சொல்லாதீங்க, பொழப்பு கிழிஞ்சு தொங்குதுப்பா. பெசாட்டுக்கு அந்த கடையை பூட்டி போட்டு கூலி வேலைக்கு போனால் கூட பத்தஞ்சு சம்பாதிக்கலாம் போல இருக்குது. சும்மா அந்த கடையவே கட்டி அழுந்துக்கிட்டு டெய்லி ஒரு நூறு இரநூறு கூட வரமாட்டேங்குதியா. பெசாட்டுக்கு உன்னோட இந்த ஆளையும் கூட்டிட்டு போய் அந்த காட்டு வேலை மேட்டு வேலைன்னு எதையாவது ஒரு வேலையை செய்ய வையா. அப்பதான் இந்த ஆளு நான் காசை கொண்டு வந்து கையில கொடுப்பான். இல்லையா ஒன்றும் பண்ண முடியாதியா.
ஆமா ஆமா, நான் சம்பாரிச்சு காசே கொடுக்கல, நீ தானே அப்படியே சம்பாரிச்சு எல்லாமே பண்ணிட்டு இருக்கிற. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு நாள் வேலைக்கு போனது கிடையாது. காலம் முழுக்க வீட்டுல உக்காந்துக்கிட்டு என்ன எகத்தாலும் பேசிக்கிட்டு தானே தின்னுக்கிட்டு கிடக்குற நீ.
ம் ம்.
இப்படிதாயா வேலைக்கு போகணும்னு சொன்னா போதும் உடனே உக்குன்ட்டு போயிருவா. வெளியே போற நமக்கு தானே தெரியும் ஆயிரம் கஷ்டம் என்ன இருக்குன்னு. ஆமாமா, இங்கதான் வேலை டல்லா இருக்குன்னா பேசாட்டுக்கு நீங்க பாட்டுக்கு ஊட்டிக்கு வர வேண்டியதானே. அங்கெல்லாம் வேலை ஊறுபட்டது கிடக்கு, வேலைக்கு ஆள் கிடைக்காம கிடக்குது. அங்க வந்தீங்கன்னா கை நிறைய சம்பளம் வாங்கலாம்ல. இல்லப்பா வரலாம் தான், என்னதான் இருந்தாலும் ஊட்டி அங்கிட்டு வேற குளிரா கிடக்கும், நமக்கு அது ஒத்து வராது, அதான் யோசிக்கிறேன். சும்மா அதை இதுன்னு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. அங்க வந்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்க போறவனே ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறான். உங்களுக்கு என்ன போட்டோகிராஃபரு ஏதாவது ஒன்று பண்ணி அங்கிட்டு தான் பார்க்கு அது இதுன்னு இருக்குது, அங்க போட்டோ எடுத்து கொடுத்துக்கிட்டு வித்தீங்கன்னா போதுமே, ஊருப்பட்ட காசு சம்பாதிக்கலாமே. இல்லாம அங்கேயே நிறைய பேர் வந்து போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தா உடனே கழுவி கொடுத்தா நூறு ரூபா அப்படின்னு சொல்லி எல்லாம் கொடுக்குறாங்களே, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணலாமே. எதுக்கு தான் இந்த கடையை கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க? அதுவும் நல்ல யோசனை தான். பாப்போம் எப்படின்னு. பாப்போம் நாவீங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. இந்த காலத்துல எல்லாம் எப்படி கடையை வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. காலம் முழுக்க கடனாளியத்தான் இருக்கணும். போய் ஒரு பத்து போட்டோ எடுத்தாலும் ஒரு நிமிஷத்துல பத்து ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சுக்கிட்டு வந்துடலாம். சரியா, நான் முடிவு பண்றேன்.
டேய்
வாங்க, எப்படி இருக்க?
டேய் டேய், நான் நல்லா இருக்கிறத பத்தலையா? எதுக்குடா இப்ப இங்க வந்த? இல்லாம என் புருஷன் வேற பக்கத்துல தூங்கிட்டு இருக்கா, நொய்யு நொய்யு நொய்யுன்னு போன அடிச்சுக்கிட்டே கிடக்குற.
என்னக்கா எப்படி பேசுற? பையனை தூக்கணும் அப்படி இப்படின்னா காசு கண்ணுலயா காட்டல, அப்புறம் எப்படி தூக்குறது?
அறிவுகிட்ட அறிவுகிட்ட சாம்பிராணி சாம்பிராணி, கொஞ்சமா உனக்கு மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையா? காசு என்ன தராம என்ன தூக்கிட்டா ஓட போறேன்? தராம எங்கடா போப் போறேன்? பொறுமையா வாங்கிக்கலாம்டா.
வருக்கா, நமக்கெல்லாம் கையில காசு வாயில் தோசை, அப்படிதான் நம்ம வாழ்க்கையில ஓடிக்கிட்டு இருக்கு. காசை கொடுத்தா வேலை செய்வேன், இல்லையா காசை கொடுக்கலன்னா வேற எங்கிட்டாவது போயிருவேன். என்ன சொல்ற?
தராம எங்கடா போறேன்? தந்து தொலைறேன்டா.
காசை கொடுக்க.
டேய், இப்போதைக்கு என் கையில காசு இல்லடா.
ஆ, கழுத்துல காதுல கையிலன்னு சும்மா தங்கத்துல சொல்லி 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 சொல்லிக்கிறியே. தங்க கொலுசு வேற போட்டிருக்க, கையில காசு இல்லைன்றியேக்கா. யாருக்கிட்டக்கா ஏமாத்த பாக்குற?
ஏய், இத்தனையும் கஷ்டப்பட்டு நான் வாங்கி போட்டதுடா, மொத்தத்தையும் கேட்கறேன்.
யாரு மொத்தத்தையும் கேட்டா அஞ்சு லட்சம் தானே கேட்டேன், கொடுத்தா என்ன?
வயிறு எரிஞ்சு போய் கிடக்குறேன், இதுல நீ வேற ஏன்டா?
காசு கொடுக்குறியா இல்லையா?
டேய், கையில காசு இல்லடா, போன்ல தாண்டா இருக்கு.
அக்கா, நாங்களும் டிஜிட்டல் மயமா ஆயிட்டோம். இப்பெல்லாம் நாங்களுமே போன் பே கூகுள் பேன்னு எல்லா பேவும் வச்சிருக்கோம். நம்பரை சொல்றேன், டக்குன்னு காசை மாத்தி விடு.
அட பாவிகளா, என்னடா நீங்களும் இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கீங்க?
ஸ்கேன் பண்ணணும்னா சொல்லுக்கா, அதையும் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரே ஸ்கேன் தான் பண்ணி முட்டினா நான் வாட்டுக்கு போயிருவேன்.
ரொம்ப ஓவர்டா, அக்கப்போர் பிடிச்சி அலையிறீங்க.
யாரையும் உனக்கு ஆகணும், அப்ப கொடுத்து தானே ஆகணும்.
தந்து தொலைறேன், ஆனா காரியத்தை சிறப்பா பண்ணிடுவல்ல.
ஏக்கா அதெல்லாம் கிங்கு மாதிரி பண்ணுவேன்க்கா, கிங்கு மாதிரி பண்ணுவேன்.
என்னமோ ஒண்ணு, அவளை பழி வாங்கணும், அது பண்ணா போதும். நம்பரை சொல்ல அனுப்புறேன். அனுப்பிட்டேன், செக் பண்ணிக்க.
யார்கிட்ட காது குத்த பாக்குற?
என்னடா
ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் தானே அனுப்ப முடியும், எப்படி அஞ்சு லட்சம் அனுப்புவ?
நான் விவரமா இருக்கேன்.
நாளைக்கு நாலு லட்சத்தை ஹாட் கேஸா கொண்டு வா. இப்போதைக்கு இந்த ஒரு லட்சத்தோட போயிட்டு வரேன்.
ஐயோ எப்படி வந்து சிக்கியிருக்கேன்னு பாருங்க. சரி சரி, அந்த ஆள் எந்திரிக்கிறதுக்குள்ள ஒன்றும் தெரியாத மாதிரி போய் படுத்துற வேண்டிதான்.